இல்ல அமராதுப்பா, அமராது. தூக்குங்க முதல்ல சாம்பிராணி, முதல்ல சாம்பிராணி, சாம்பிராணி. எங்கப்பா மைக்கு? இல்ல இல்ல சாம்பிராணி. ஹலோ ஹலோ. ஓ இங்கிட்டு தூக்கு தூக்குங்க
சாம்பிராணி இன்னும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சாமி. ஹரஹர நம பார்வதி பதையே. கேக்குதா? இல்ல இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷியமாமிர்தாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம்.
ஹரி ஓம்.
ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிர்தாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிர்தாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிர்தாத். ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. அம்மை காமாட்சியே. இந்த அடுத்தது நாக நாகதீபம், நாகதீபம், நாகதீபம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.
ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் ஆதிபராசக்தி தேவிக்கு ஜெய். அன்னை மீனாட்சிக்கு ஜெய். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம். நீங்க தலைகீழ தலைகீழ சாமி, இப்படி வாங்க சாமி. ஏன் தலைகீழ சுத்தாதீங்க, இப்படி சுத்துங்க. ஆ, அப்படி சுத்துங்க.
இப்படி திரும்ப திரும்புங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய வாழ்க. நாதந்தாள் வாழ்க. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அன்னை ஆதிபராசக்திக்கு ஜெய். பேச்சியம்மன் தேவிக்கு ஜெய். அன்னை பராசக்திக்கு ஜெய். ஆதி பராசக்திக்கு ஜெய். அடுத்து கும்ப தீபம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு முடிஞ்சதையும் பூ போட்டுங்க.
கும்பம் கும்பம். ஓம் திரியம்பகம் யஜாமயே. போட்டாங்க போட்டாங்க.
மறுபடியும்
ஓம் திரியம்பகம் யஜாமயே
மெதுவா மெதுவா, ஒருத்தர் பார்த்து
வர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமயே உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முஷ்யமாமிருதாத்.
அந்த போன வச்சிருங்க.
ஓம்
அம்மா, அந்த விளக்க பொறுத்துங்க.
வாயு பகவான் வந்துட்டார். எப்படா ஏகாதசம் பொருத்துவோம் இருக்கார் போல.
அது எல்லாரும் சேர்ந்து பொறுத்துங்க. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து. இந்த இங்க மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போங்க, வாங்க. இந்த மெழுகுவர்த்தி இருக்கு பாருங்க.
இவ்வளவு நேரம்.
ஐயா கவனமா தூக்குங்க.
ரெண்டு மூணு பேர். ஆமா, பார்த்து கவனமா இது பண்றான்.
ஐயா நீங்க கொஞ்சம் மெதுவா தூக்குங்க. இசுக்கு அப்படின்றீங்க.
போங்க, அப்படி போய் ஏத்துங்க. உங்க கூடாது.
போவா.
போங்க நீங்க.
அது ஒண்ணு கொஞ்சம் மெதுவா மெதுவா.
எல்லா இதுவும் ஏத்தலாம்.
மெழுகுவர்த்தி வைக்க
ஒன்று ஒன்று தள்ளி வச்சு கையை மேலே தள்ளி தள்ளி வச்சா
ஆ ஜி.
இதோட சின்னதாக கூட இவ்வளோ பெருசு சின்னதாக இருக்கு. அது
மெதுவா லேசா தட்டை பிளேட்டை மட்டும் லேசா தட்டை.
ஏன் சுடும்?
இந்தாங்க இந்த இதா இதாக வச்சு இந்த இது மாதிரி
பார்த்து மெதுவா மெதுவா.
ஒரு தூக்குங்க தூக்குங்க. அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.
ஆ எடுங்க
தூக்குங்க சாமி.
ஆ எடுங்க எடுங்க.
ஆ ஆ
இருங்க இருங்க, எல்லாம் சேர்ந்துருங்க சேர்ந்துருங்க.
ஓம் ராஜாதிராஜாய பிரதக்க சாயினே நமோ வயம் வை சிரவணாய குர்மகே சமேகாமாங்காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நம.
ஒன்றாக இங்கிட்ட வாங்க, நீ தள்ளி விடுங்க.
ஓம் தத்விஷ்ணோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः ஜீவஜத்துராகதத்விப்ராதோ விவன்யவோ ஜாகிருவாகும் தஸ்தபிந்தரே விஷ்ணோர்ய பரமம் பதம் பணமாரீக தேசாங்கி தங்கே தக்கே தனந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷதோ பணமாரீக தேசாங்கே தங்கே தக்கே தனந்தகி ஸ்ரீமான் நாராயண விஷ்ணுர் வாசுதேவோ ரக்ஷதோ.
ரொம்ப அப்படியே பூ போட்டுருங்க பூ போட்டுருங்க.
அடுத்து இதுல சூடே வைக்கணும்.
அது படியில கொட்டி படியில மட்டும் கொட்டி. ஆ வெளியே கொட்டாத, படியில படியில மட்டும்.
அதுல சூடே வைக்கணுமா? படியில கொட்டி எடுத்துருவோம் தெரியாத.
இல்லை இல்லை, அதில் இப்போ சூட வைக்கணும். படியில மட்டும் கொட்டு.
அல்ல அப்படியே லைட்டா ஓரமா விட்டுங்க.
எல்லாரும் கையில நல்லா வச்சு வேண்டிக்கங்க. வைகை மாதாவுக்கு கடைசியில போடுங்க எல்லாரும்.
முடியட்டு முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க.
முடிஞ்ச உடனே கடைசி நிறைய
இருக்கு இருக்கு இருக்கு.
இல்ல இல்ல எல்லாரும்
இந்த எல்லாத்துலேயுமே இந்த இது போடு.
நல்லா தள்ளி விட்டாரு. உங்க மேலே விழுது. அங்க வைகாத்துல விழுந்து
மூணுலேயும் வச்சு
இந்த ஒயர் இருக்கு பார்த்து.
வைங்க வைங்க வைங்க.
ரெண்டு ரெண்டு வைங்க.
இன்னொன்னுங்க
ரெண்டு ரெண்டு.
இப்படி வைங்க.
அந்த இதில் வச்சுங்க.
பார்த்து மெதுவா
கையில எல்லாரும் பூ வச்சுக்கோங்க. கை போது மலர் தூவி காதலித்து வானோர்கள் ஒம்போது முடி சாய்த்து தொழ நின்ற முதல்வனை.
ஏதோ விலைக்குங்க விலைக்குங்க அம்மா.
தள்ளிக்கங்க, லேடிஸ் தள்ளிக்கங்க, பாட்டு.
நீங்களே விலைக்குங்கம்மா,
மேல அடிக்க போதுமா?
ஆமா தள்ளிக்கங்க,
நீங்களே விலைக்குங்கம்மா.
மேல அடிக்க போதுமா?
பார்த்து
மேல அடிக்க.
இங்கிட்டு வாங்கம்மா, நீங்க கவனிக்கவே மாட்டீங்க.
மேல கீழே பத்திர போகுது.
உங்க தலைக்கிட்டு தான் இருக்கு. அவர் சுத்துற ஆர்வத்தில் இருப்பாரு.
ஆமா, ஆர்வத்துல
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவ சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சம்போ சிவ சம்போ சிவ சம்போ சங்கரா, சம்போ சிவ சம்போ சிவ சம்போ சங்கரா.
அந்த தண்ணி எடுத்து தெளிங்க.
இப்ப தீர்த்தம் தீர்த்தம் தெளிச்சுடுவாங்க.
தண்ணி எடுத்து
ஹலோ, இப்போது இந்த இந்த ஆராதனையில கலந்துக்கிட்ட அனைவருக்கும் சாமி அவர்கள் பௌர்ணமி ஆராதனையில கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது.
பௌர்ணமி
எல்லாரும் தீர்த்தம் இருங்க.
புரோக்ஷணம்
அதே மாதிரி இந்த பூக்களை எடுத்து நீங்களும் வைகை மாதாக்கு போடலாம். அதே மாதிரி நீங்களும் ஒரு இது பண்ணலனாலும் இது பண்ணலாம்.
ஆர்த்தி காமிக்கிறேன்னா காமி.
ஆர்த்தி ஆர்த்தி காட்டினாலும் காட்டலாம். வாங்க,
நான் விருப்பப்பட.
துளசிப்பா
விருப்பப்பட்டவங்க காட்டலாம். பூவை போடுங்க, பூவை போடுங்க. இது பண்ணிக்கணும்.
ஆரத்தி காமிக்கிறோம், காமிக்கிறோம்.
பிரசாதம் கடைசியில் பிரசாதம் இருக்கு, எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு போகலாம்.
துளசியப்பா
ஆ
வரும் வரும் நிலா வரும்.
ஆரத்தி காட்டுறவங்க காட்டலாம், பூ எடுத்து போடுறவங்க போடலாம்.
மேகமா இருக்கனால
இந்த மாவளை இலை பேரு புரோக்ஷண இலைன்னு பேரு. இந்த மாவளை இலை தெரிஞ்சாலே நம்ம இது சரீரம் சுத்தி ஆகுது.
நீங்க துளசி எடுத்துட்டீங்களா?
அதுக்குதான் மாவளை இலை தெரிஞ்சது. அந்த மாவளை இலை அவ்வளவு பவரானது.
அம்மா பூ எல்லாத்தையும் கொடுக்க போட்டோம்.
அதுக்குதான் மாசத்துல மாவளை தோரணம் கட்டுவோம் வீட்டுல.
அனைவருக்கும் பூ, வைகாட்டுக்கு பூ போடுங்க. அதே போல இந்த ஆரத்தி எடுத்து நீங்களும் காட்டலாம்.
எடுக்கிறவங்க காமிக்கலாம், தீபத்தை காமிக்கிறவங்க காமிங்க,
ஆமா, தீபம் காட்டினா இங்க சூடம் இருக்கு, பூவை போட்டு காட்டுங்க.
பார்த்து எடுங்க.
ஆ, சூடமும் இங்க இருக்கு.
இல்ல, அந்த ஏக முக தீபத்தை காமிக்கிறோம். சூடம்
அப்படியே
ம், எது வசதி எடுத்து
ஆமா, சின்னதே எடுங்க, ஏன்னா ரொம்ப பெருசா சில பேரால முடியாது.
முன்னாடி
ஆ
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம்.
மூணு பேர் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ. சிவாய சிவாய
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம்.
ஓம்
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் பவ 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 பவாய நம ஓம் சிவாய நம ஓம் பவ பவ பவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
மண்ணை படைத்த மகேஸ்வரன் தன் தலையிலே தூக்கி சுமந்த இந்த புனிதமான மதுரை எம்பதியிலே ஓடக்கூடிய இந்த வேகவதி நதியாய வைகை நதிக்கு இங்கே பௌர்ணமி தீபாராதனை காட்டப்பட இருக்கிறது. இந்த புனிதமான நிகழ்விலே கலந்து கொண்ட அத்தனை தாய்மார்களுக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையிலே முருக பக்தர் மாநாடு நடைபெற இருக்கிறது. மதுரையில் இருக்கக்கூடிய ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த முருக பக்தர் மாநாட்டிலே கலந்து கொண்டு முருகப்பெருமானின் பேரருளுக்கு பாத்தியப்படுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மதுரை பாண்டிகோவில் அம்மா திடலிலே இந்த முருக பக்தர் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் வந்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆறு படை வீடுகளையும் ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கான